இந்த கார்டனிங் டூல் எங்கே வாங்கியிருந்தேன்னு கேட்டிங்க. உண்மையிலேயே டெரஸ் கார்டனிங்கு, இந்த தொட்டியில் செடி வளர்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ஷேப்ஸில் இருக்குது, குட்டி குட்டியாக, வெயிட் கம்மியாக இருக்கும், யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இது அமேசானில் அவைலபிளாக இருக்குதுங்க. பட் அமேசானில் நீங்கள் வாங்கும் போது ரிட்டன் ஆப்ஷன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பிக்சரில் இருக்கிற குவாலிட்டி நேரில் வருமான்னு தெரியாதுல்ல. ஸோ ரிட்டன் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா இல்லை அப்படின்னா ரிட்டன் பண்ணிக்கலாம், அதுக்காக சொன்னேன். ஏன்னா நீங்கள் கேட்டதுக்கப்புறம் நான் போய் பார்த்தேன். ஏன்னா நான் ரொம்ப வருஷம் முன்னாடி நர்சரியில் தான் வாங்கினேன், ஆன்லைனில் வாங்கலை. இந்த செடி வாங்குறதுக்காக நம்ம நர்சரி போவோம்ல, ஆன் the வேல பார்க்கும்போது நான் வந்து வாங்கிட்டு வந்தது. ஸோ அதனால் எனக்கு எந்த நர்சரின்னு கூட ஞாபகம் இல்லை, அதனால தான் சொல்ல முடியல. இந்த டெரஸ் கார்டனிங் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோவில் நான் போட்டிருக்கேன் ஒர்க் பண்ணதை. ஸோ அதை நீங்கள் வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே லிங்க் தரேன், உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.